ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் murukku எப்படி செய்யறதுன்றது தான் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி murukku செய்வோம் இல்லையா? இது வந்து என் தங்கச்சி வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தப்ப அவங்க மாமியார் செஞ்ச murukku தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி, ரெசிபி கேட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லி எடுத்திருந்தேன். ரெண்டு கிலோ பச்சரிசி வந்து பத்து நிமிஷம் ஊற போட்டு நல்லா வெயிலில் காய வச்சாச்சு. அது காஞ்சிக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள கால் கிலோ அளவுக்கு உளுத்தம்பருப்பு அதை வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்தெடுத்தாச்சு. ரொம்ப தீஞ்ச விடக்கூடாது, அப்போ வந்து ஒரு மாதிரி murukku கசக்கிற மாதிரி ஆகிடும். ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆனோடனே மாற்றிக்கலாம். அடுத்து வந்து அதே அளவுக்கு வந்து நம்ம பாசி பருப்பும் எடுத்திருக்கோம். இதையுமே வந்து கரிஞ்சிட்டு விடாமல் லேசாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுக்கும் போதே வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பருப்பு பாயசத்துக்கெலாம் வந்து வறுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து தனித்தனியாக வறுத்தெடுத்துட்டு ஒரே பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இது வந்து ஒரு பக்கம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்ம காய வச்சோம் இல்லையா பச்சரிசி, அது வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதோட பக்குவம் எப்படி பார்க்கணும்னா, நம்ம வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கடை கடான்னு கடிக்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து இது கரெக்டான பக்குவம். இதை வந்து நம்ம கையை வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக காஞ்சிரும். இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே காஞ்சிருச்சு. இதையும் வந்து ஒரு பக்கெட்டில் மாற்றியாச்சு. இது கூடவே நம்ம வறுத்து வச்சோம்ல அதையும் வந்து சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச பொருள் சேர்த்துட்டு அப்படியே மில்லு கொடுத்து அனுப்ப வேண்டியதுதான். மில்லு கொடுத்து அனுப்பிச்சா என்னங்க, ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே மாவு ரெடி ஆகிடும். இந்த murukku பார்த்தீங்களா எங்களுக்கு ஒரு ஒன் ஹவருக்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம், அப்போ ரிட்டன் வரும்போது ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய நல்ல நல்ல டிஷ்ஷஸ்லாம் செய்வாங்க அந்த காலத்தில் செஞ்ச மெத்தடில். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அடுத்தடுத்த ரெசிபி எடுத்து போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு மாவு எடுத்தாச்சு. நாங்கள் வந்து குயிக்காக கிளம்புறதுனால எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது murukku போதுன்றதுனால நாங்கள் வந்து அவ்வளோதான் வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து தேவையான அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பிசைய ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். கூடவே பார்த்தீங்கன்னா murukku புழியிற அச்சும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த அச்சில் நம்ம இப்போ புழியவே முடியல, டைட்டாக இருக்குது. ஆனால் அவங்க வந்து சூப்பராக புழிஞ்சு எடுத்துட்டாங்க. சும்மாவே போனால் நம்ம வந்து சால்ட் வந்து அப்படியே போட்டு பிசையோம் இல்லை, ஆனால் அந்த ஆன்ட்டி எப்படி பிசைஞ்சாங்கன்னா சால்ட்டு கூட தண்ணி ஊற்றி அது கூட வந்து பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தெளித்து எடுத்தாங்க. நான் எப்படி பண்ணுவேன்னா சால்ட் தனியாக போடுவேன், பெருங்காயத்தூள் தனியாக போடுவேன். இது வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது எதுக்காக அப்படி பண்ணுறீங்கன்னா அப்போ தான் வந்து சால்ட் வந்து நல்லா கரைஞ்சிருக்கும். நம்ம தூளாக போடும்போது கூட அப்படியே வந்து அங்கங்கே நிற்கும், இப்படி போட்டுப்பாரு அப்படின்னாங்க. அப்புறமா ஒரு டம்ளரில் வந்து சால்ட்டு போட்டுட்டு கூடவே வந்து பெருங்காயத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஊற்றுனாங்க. இது வந்து எனக்கு ஒரு புதுசாக இருந்துச்சு. அடுத்து வந்து இன்னொன்று என்னென்னா, ஓமம் வந்து நான் அப்படியே போட்டுருவேன். ஓமம் வந்து கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணாங்க. அப்போ தான் வந்து murukku வந்து வாசனையாகவும் இருக்கும். மெயின் வந்து டைஜஷனுக்கு வந்து ரொம்ப நல்லது ஓமம். சும்மாவே நமக்கு வந்து ஏதாவது வயிறு ப்ராப்ளம்னா ஓமம் வாட்டர்லாம் குடிப்போம் இல்லையா, ஓமம் கொதிக்க வச்சு குடிக்கிறது, ஓமம் வாட்டர் குடிக்கிறதுலாம். இதனால வந்து ஓமம் போட்டால் நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், அதே டைமில் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஜீரணாகன்றதுனால ஓமம் போட்டாங்க. ஆனால் அது வந்து எப்படின்னா முறத்தில் போட்டு நல்லா நுணுக்கி அதுக்கப்புறம் ஆட் பண்ணாங்க. நான் வந்து இப்படி ஆட் பண்ண மாட்டேன், அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுவேன்.
இது வந்து எனக்கு ரெண்டு டிப்ஸ் வந்து இதுல இருந்து தெரிஞ்சுது. அவங்க ரெடி பண்ணும்போது நான் கூட இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்படியே வந்து அந்த தண்ணியை வந்து தெளிச்சு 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 பிசைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நான் என்ன ஒன்று கற்றுக்கிட்டேன்னா, நம்மளாம் வந்து சும்மா கட கட கடன்னு போட்டு மாவு உருட்டி எடுத்துருவோம் இல்லையா? அவங்க வந்து ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணிக்கும் வந்து நல்ல மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணாங்க. அதுவே வந்து murukku நல்லா வரும் போல இருக்கு. எப்பவுமே வந்து ஒரு சப்பாத்திக்காக இருக்கட்டும், பூரிக்காக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் மாவை நம்ம மிக்ஸ் பண்ணுற விதத்துல தான் அது வந்து அழகாக வருமே, சூப்பராக டேஸ்டியாகவும் இருக்கும். அதே போல தான் இதுவும் நல்லா நிறைய நேரம் நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து, இது வந்து எவ்வளோ தண்ணி நான் கரெக்டாக எனக்கு மெஷர் பண்ண தெரியல, அதனால் தேவையான அளவுக்கு, அதாவது அந்த murukku அச்சு இருக்கு பார்த்தீங்களா, அதில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக murukku வரணும் அந்த புழியறதுக்கு. அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஒரு சிலர் வந்து கரெக்டாக அந்த தண்ணி சொல்லுவாங்க, அப்படி எனக்கு சரியாக தெரியல. நானுமே வந்து இப்படி தான் பண்ணுவேன். தண்ணி தெளித்து தெளித்து நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக தேவைக்கு வந்து தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கரெக்டாக வந்துச்சு பார்த்தீங்களா? ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால கரெக்டாக அந்த பக்குவத்துக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் கையில் தொட்டால் ஒட்டக்கூடாது, அதுதான் கரெக்டான அளவு. தொட்டால் ஒட்டாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இருந்த ஜல்லிக்கரண்டி எல்லாத்துலேயுமே வந்து பிழிஞ்சு பிழிஞ்சு கொடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே என் தங்கச்சி என்ன பண்ணனா, உள்ளே வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டா. அது ஒரு பக்கம் சூடாக இருக்கிறதுக்குள்ள அவங்க வந்து இந்த மாதிரி கரண்டி வீட்டில் இருக்கிற எல்லா ஜல்லிக்கரண்டியும் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து நாங்கள் பிழிஞ்சு பிழிஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் அவகிட்ட கொடுத்துட்டே இருந்தேன். அதனால் வந்து சீக்கிரமாகவே ஒரு ஒன் ஹவருக்குள்ளேயே வந்து எங்களுக்கு ஒரு ஐம்பது murukku வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுவும் டைமும் சீக்கிரமாக ஆயிடுச்சு. அதே டைமில் டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. அது வந்து ரொம்ப நாள் வந்து கெட்டு கூட போகல. இது வந்து எடுத்தே வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, இன்னும் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஓமம் நிறைய சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து ஜீரணமாகும், குழந்தைங்களுக்கும் நல்லா கொடுக்கலாம். அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எண்ணெய் வந்து காயத்துக்குள்ளே நான் வந்து அவசரப்பட்டு முந்திரி கொட்டைத்தனமாக ஒன்று ஒன்று போட்டுட்டேன். ஆனாலும் ஒன்றும் ஆகலை, நல்லா தான் வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று போட்டதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்தில் இன்னொரு கடாய் வச்சு அதுலேயுமே செய்கிற ஆரம்பித்தோம். இது நல்லா மேலே வந்ததுக்கப்புறம் இன்னொன்று போட்டோம். murukku வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து வெந்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே நான் வந்து ஜல்லிக்கரண்டி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தேன். ரெண்டு பேரும் மாமியாரும் மருமகளும் மாற்றுக்கிட்டல எங்களுக்கு வந்து சீக்கிரமாக murukku செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க ஊருக்கு. அது சூப்பராக வந்துருச்சா. ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா நாலு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கடாயில் அதுலேயே நாலு நாலு அந்த மாதிரி கடை கடன்னு எடுத்து போட்டாச்சு. இப்படி தான் வந்து murukku செஞ்சு கொடுத்தாங்க. இந்த ரெசிபி எப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான், murukku எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக ஒரு ஐம்பது வந்த உடனே நாங்கள் எடுத்துக்கிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வேணும், அப்படி இல்லை ரெசிபிஸ் வேணும், அதெல்லாம் சொல் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.